அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு மே மாதத்தின் 15ஆம் தேதி வியாழக்கிழமை, நாளைக்கு வைகாசி மாதத்தின் முதல் தேதியும் நமக்கு பிறக்க இருக்குதுங்க. ஒவ்வொரு ஆங்கில தேதியாகட்டும் தமிழ் தேதியாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. அந்த நாளில் சில மங்கள பொருட்கள் வாங்கிறது, இறை வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே அந்த மாதம் முழுவதும் நமக்கு தொடரும், நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. மேலும் இந்த வைகாசி 1 அப்படிங்கிறது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரர் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நாளைய நாளில் நமக்கு இருக்குது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நாளை அதிகாலை 1:30லிருந்து காலை 10:30 மணி வரைக்கும் இருக்குதுங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. வருடத்தில் 4 முறை மட்டுமே வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை ஒவ்வொரு முறையுமே நம்ம நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதார தடைகள் அப்படிங்கிறது நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும். மேலும் பேர் அதிர்ஷ்டம் வந்து நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும் இந்த நாளில் ஒரே ஒரு நெல்லிக்காய் உங்களுக்கு கிடச்சிச்சின்னாவே நீங்கள் பேர் அதிர்ஷ்டசாலி என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு காலையில் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம். மேலும் அதிலேயே ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுட்டு நாளைய நாளில் அந்த தீபமும் ஏற்றுங்க, அந்த நெல்லிக்காய் பரிகாரத்தையும் செய்யுங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். அதோட மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறும், பண கஷ்டம் நீங்கும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர இன்றைய நாளில் செய்ய வேண்டிய 5 ரூபாய் பரிகாரம் ஒன்றும் சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு 5 நாளில் 5 லட்சம் கூட பணமும் கிடைக்கும், நினைத்த காரியமும் வந்து நடக்கும். அதையும் கூட நீங்கள் பார்த்து பலனடையுங்க. அதுவும் இன்று மாலை வரக்கூடிய 5 மணியிலேருந்து 5 மணி 55 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களினுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா வைகாசி 1 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை குறித்து தான். ஆனால் இதை நீங்கள் இன்று இரவே வந்து செய்யணும். இரவே செய்யும்போது அதுக்குண்டான பலன்கள் வந்து அதிகப்படியாக நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் வறுமை இல்லாத நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகணும், உண்டாகணும் அப்படிங்கும்போது நம்ம ஒரு சில ரகசிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு சில பரிகாரங்கள் செஞ்சாலும் வந்து பலன் கிடைக்காது. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முற்பிறவி கர்ம வினைகள் மற்றும் இப்போ ஜாதகத்தில் ஏதாவது தசா புத்தி சரியில்லை, கிரக சூழ்நிலைகள் சரியில்லை அப்படிங்கும்போது வந்து தாமதமாகும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் செஞ்ச அந்த பரிகாரத்துக்குன்னு இருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம போவதற்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து அப்படியே ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் போடுற மாதிரி சேர்ந்துக்கிட்டே வரும். உங்களுடைய கர்மவினை குறையும் போது அதற்குண்டான பலன்கள் வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தலாம். இது நீங்கள் இன்று இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போது உங்களுடைய வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். ஏன்னா தூங்கும்போது தான் நம்மளுடைய ஆள் மனசு நல்ல அமைதி அடையும், மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அந்த நேரத்தில் வந்து இதை செய்ய சொல்கிறேன். செய்யணுன்னா நீங்கள் பாட்டுக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டு செய்யணுன்ட்டு அவசியம் கிடையாது. நான் இப்போ சொல்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் வந்து தேவைப்படுது. அது 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ ஏதாவது ஒரு சில்லறை காசு வந்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் சில்லறை காசுகளாக தான் இருக்கணும். ஏதாவது 1 2 எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ஒரே ஒரு நாணயம் கூட பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துறது விசேஷமான பலனை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைய நாளானது குபேரர் வழிபாட்டுக்கு உரியது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. மேலும் 5ங்கிற எண் அபரிமிதமான பணவரவையும் ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதனால் ஒரே ஒரு 5 ரூபாய் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த ஏலக்காயினுடைய நறுமணமே பணவரவை வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த நறுமணம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நாளைய நாள் பார்த்திங்கன்னா மகா விஷ்ணு வழிபாட்டிற்கு, மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு 2 பேர்த்துக்குமே வந்து உரிய நாள். 2 பேர்த்துக்குமே உரிய பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காயை வந்து சொல்லலாம். இப்போ மொத்தம் ரெண்டே ரெண்டு பொருள் தான். என்னது? 5 ரூபாய் நாணயம், அது கூட ஒரே ஒரு ஏலக்காய். இப்போ ரெண்டையும் எடுத்துக்கோங்க. நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும். அதுவும் இந்த வைகாசி 1 பிறக்குது இல்லையா, இந்த மாதம் முழுமைக்குமே எனக்கு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி வந்து ஏற்படணும், பணத்துக்கு எந்த ஒரு பஞ்சமும் வரக்கூடாது, நிறைய வந்து செல்வம் சேரணும் அப்படின்னு நீங்கள் இதை கையில் வச்சுட்டு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு ஏதாவது மணி அஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் கூட நிறைய வந்துட்டு சொல்லுவேன், என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. I am a powerful money magnet, I attract more than enough money, I received more money, I have lots of money. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம். அதே போல் உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ற மாதிரி நீங்கள் கற்பனையும் செஞ்சு பார்க்கலாம். அதன் பிறகு இந்த ஏலக்காய், இந்த 5 ரூபாய் நாணயம், இது ரெண்டையுமே உங்களுடைய தலகாணி கடியில் வந்து நீங்கள் வச்சுட்டு தூங்குங்க.
பொதுவாகவே நாணயத்தை தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்கும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் தினந்தோறுமே இதை செய்யறது நல்லது. அப்படி தினந்தோறும் செய்ய முடியலனா கூட இது போல் நான் வீடியோக்கள் போடுறேன்னு இல்லையா, அந்த நாள்லையாவது செய்யறது நல்லது. இப்போ இரவு முழுக்க உங்களுக்கு நல்லா வந்து நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். நீங்கள் தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ கூட வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் பெரும்பாலும் எல்லோரும் டைம் என்னன்னு பார்க்கறதுக்கு மொபைலை தான் தேடுவாங்க. ஆனால் நாளைய நாள் மட்டுமாவது நீங்கள் இது மாதிரி மொபைல் ஃபோனை தேடாமல், அது எப்போ எழுந்தீங்கனாலும் சரி, ஒரு நடுராத்திரி எழுந்தீங்கனாலும் சரி, நீங்கள் கண் விழித்து பார்க்கக்கூடிய முதல் பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாணயம் மற்றும் ஏலக்காயாக இருக்கிறது சிறப்பு. இப்போ காலையில் எழுந்ததும் உங்களுடைய தலகாணி கடியில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காயையும் அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு உள்ளங்கையும் ஏந்தின மாதிரி நீங்கள் சேர்த்து வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து ஐஸ்வர்யம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் 3 முறை வந்து சொல்லுங்கள். இப்படி இந்த வார்த்தையை சொல்கிறதே வந்து சிறப்பு, உள்ளங்கையை பார்க்குறதும் சிறப்பு. அதுவும் கையில் இந்த ஏலக்காயும் 5 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வச்சு இந்த வார்த்தையும் சொல்லி பார்க்கறது அப்படிங்கிறது சிறப்பு. இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில், அதாவது வைகாசி 1 அன்னைக்கும் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு இந்த 5 ரூபாயும் ஏலக்காயும் நீங்கள் தினந்தோறுமே கூட தலகாணிக்கடியில் வச்சு தூங்குறதுன்னா தூங்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் கூட நீங்கள் இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதன் பிறகு கூட நான் சொன்னேன் இல்லையா, அந்த தீபம் ஏற்றக்கூடிய முறை, நெல்லிக்காய் பரிகாரம், இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான் இது. மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு காசு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். மறக்காமல் இன்று இரவே தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. நாளைக்கு காலையில் எழும்போது கட்டாயம் இதில் வந்துட்டு நீங்கள் கண் விழிச்சுக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.